நீங்களே ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டு எழுதலாம், பாட்டு பாடலாம், அதே மாதிரி கதை சொல்லலாம், கதை கேட்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயம், ஸ்போக்கன் இங்கிலீஷ் எப்படி இங்கிலீஷ் பேசுறது, தமிழ் எப்படி பிழை இல்லாம பேசலாம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வந்து, அப்புறம் திருக்குறள், தினமும் வந்து திருக்குறள் நிறைய சொல்ல போறீங்க, நிறைய கத்துக்க போறீங்க. இந்த மாதிரி நல்ல பயனுள்ள நிகழ்ச்சிகளை மகிழ்ச்சி, அதே நேரத்துல நமக்கு அறிவுபூர்வமான சில கற்றல்களும் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நிகழப்போகுது. அப்படிப்பட்ட தொடர்ச்சியான ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கும் மைய நூலகத்தை மீண்டும் ஒரு முறை வணங்கி, இங்கு டிஎல்ஓ இங்கு வந்து வருகை தந்திருக்கும் அலையன்ஸ் கிளப் சார்பில் வருகை தந்திருக்கும் சகோதர சகோதரிகளையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி, குழந்தைகளாகிய உங்களையும் வணங்கி நம்முடைய நிகழ்வை தொடங்குவோம். சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். ஜாலியா இருக்கலாமா? ஜாலியா இருப்போம்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம் சொல்லுங்க. இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நூலகங்களுக்கு மகிழ்ச்சி.
அன்பர்கள் அனைவருக்கும் நமது மாவட்ட மைய நூலகம் சார்பில் புத்தக பரிசு.
அப்படியே வாங்கி.
ஆக்ஷனோட பாடணும். ஆக்ஷனே பண்ண மாட்டேன். குதித்து எப்படி ஆடுவீங்க? குதித்து ஆடலாம். ஆடுங்க. அப்புறம் சுத்தி சுத்தி ஓடி வந்து. ஜாலி ஜாலி தான் எனக்கு, ஜாலி ஜாலி தான். பாடுங்க. 10 நாள் கோடை முகாம் ஜாலி ஜாலி தான். ஜாலி ஜாலி தான் எனக்கு, ஜாலி ஜாலி தான். 10 நாள் கோடை முகாம் ஜாலி ஜாலி தான்.
சத்தமா.
பாட்டு பாட்டு இங்கே நாங்க தானே பாடி மகிழ்வோம். கதைகள் கூறி கதைகள் கேட்டு கேட்டு மகிழ்வோம். திருக்குறளை நாளும் தானே கற்று மகிழ்வோம். புதிர்கணக்கு புதிர்கணக்கு போட்டு மகிழ்வோம். புதிர்கணக்கு புதிர்கணக்கு போட்டு மகிழ்வோம். ஆங்கிலத்தை அழகாக பேசி மகிழ்வோம். ஆங்கிலத்தை அழகாக பேசி மகிழ்வோம்.
ஆங்கிலத்தை அழகாக
வண்டலூரை பார்ப்போம்,
வண்டலூரை பார்ப்போம்,
ஆகாயத்தை பார்ப்போம்,
ஆகாயத்தை பார்ப்போம்,
எல்லாமே தான்
எல்லாமே தான்
நூலகத்தின் கோடை விழா
நூலகத்தின் கோடை விழா
கொண்டாட்டத்துல பார்ப்போம்.
கொண்டாட்டத்துல பார்ப்போம்.
நல்லா கை தட்டலாமா? ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறாரு தெரியுதா? மரத்தை பத்தி ஒரு பாட்டு, அதை பாடலாமா நம்ம? பாடலாம். வந்துச்சா? என்ன பாட்டு பாடு பாக்கலாம். இங்க வா. மரத்தை பத்தி என்ன பாட்டு வந்துச்சு பாடு. வா
பாடு.
உட்காருங்க, பாடுறேன்.
அது வெஜிடபிள்ஸ்
வெஜிடபிள்ஸ் பத்தி அப்புறம் பாடி காட்டுறியா? சரி உட்கார்.
உட்கார்.
இல்ல பாடுறதுன்னா பாடு பாடு பாடு, உட்கார்.
கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டை முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு? பஞ்சு மிட்டாய் பருத்தி செடிக்கு தின்ன கொடுத்தது யாரு? அந்த ஆல மரத்துக்கு அத்தனை ஊஞ்சல் ஆட கொடுத்தது யாரு?
Very good,
யாரு யாரு யாரு? அந்த இயற்கை அன்னையான் பாரு.
very good, very good. இது யாருடைய பாட்டு தெரியுமா? கவிஞர் முத்துசாமின்றவருடைய கவிதை. கத்திரிக்காய் வைரம்பட்டி வையம்பட்டி அவருடைய
பையம்பட்டி பையம்பட்டி.
தைரியமாட்டி முச்சாமி.
பாடல். மரம் சூப்பரா. மரம் வச்சா என்ன வரும்? மரம் வச்ச பறவை வரும். பாரு, மரம் வச்ச பறவை வரும். பாடுங்க. கூடு கட்டி இனம் தொடரும்,
கூடு கட்டி இனம் தொடரும்,
மத்த மத்த உயிரிகளும் உறவு பேசிடும்.
மத்த மத்த உயிர்களும் உலகம் பேசிடும்.
வானம் எல்லாம் ஆக்ஷன் பண்ணு.
வானம்
வானம் மொத்தமா மழைய கொட்டி கருணை காட்டிடும்.
வானம் மழையை கொட்டி கருணை காட்டிடும்.
வானம் மொத்தமா மழைய கொட்டி கருணை காட்டிடும்.
வானம் மழையை கொட்டி கருணை காட்டிடும்.
குரங்குங்க கூத்தாடும்,
கூத்தாடும்
குழந்தைக்கு கொண்டாட்டம்.
குழந்தைக்கு கொண்டாட்டம்.
இயந்திர வாழ்க்கையிலே எரிச்சல் தீருங்க,
வாழ்க்கையிலே
மனதுக்கு இதமா காத்து வரும் வளர்த்து பாருங்க.
மனதுக்கு இதமா காத்து வரும் பாருங்க.
இனிமே மரம் வளர்க்கலாமா? நிறைய மரம் வளர்க்கலாமா?